அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر الله أكبر. لا إله إلا الله.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس يا أيها الناس اتقوا ربكم الذي خلق نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تسألون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم يغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. قال صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. வார்த்தையில் சிறந்த வார்த்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய வேத வரிகளாகும். வழிகாட்டுதல் சினொலி நபில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலின் ஒளியாகும். மார்க்கத்தின் பெயரால் புதிது புதிதாக உருவாக்கப்படக்கூடிய ஒவ்வொன்றும் பிதாத் அனாச்சாரம். ஒவ்வொரு பிதாத்தும் ஒவ்வொரு வழிகேடு, ஒவ்வொரு வழிகேடும் நரகத்திற்கு கொண்டு சேர்க்கும் என்ற நபிமொழியை நினைவு கூர்ந்தவனாக அந்த ஏகனுடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ரபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் மீதும் அன்னாரது சொல் செயல் அங்கீகாரத்தை தன் வாழ்நாளில் இயன்றவரை பின்பற்றி வாழ்ந்து மரணித்து உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும் சஹாபிய பெண்கள் மீதும் தாபின் மீதும் தபோ தாபின் மீதும் குறிப்பாக இங்குன்றுக்குள் உள்ள நம்ம மீதும் உண்டாகட்டுமாக. ரப்பி ஷலி சத்ரு வஸ்ஸலி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி ரப்பி ஸித்னி இல்மா. கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய மாபெரும் அருளால் நாம் எல்லாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகின்றோம். அதிலும் குறிப்பாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு இந்த மார்க்கத்தை ஒரு அருளாக வழங்கியிருக்கின்றான். இந்த மார்க்கத்தை பெற்றுக்கொண்ட நான், தௌஹீத்வாதி என்று சொல்லக்கூடிய நான், சொர்க்கத்தை இலக்காக வைத்து நான் பயணம் செய்கிறேன் என்று சொல்லக்கூடிய நாம் உண்மையில் நம்முடைய வாழ்க்கையை அப்படி அமைத்துக் கொண்டிருக்கின்றோமா? இஸ்லாம் நமக்கு என்னென்ன சட்டத்திட்டங்களை சொல்லியிருக்கின்றதோ, அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் எப்படியெல்லாம் நம்மளை வாழ சொல்லியிருக்கிறாங்களோ அதன்படி நம்ம வாழ்கின்றோமா என்று பார்த்தால் நிச்சயமாக இல்லை என்பதுதான் அதற்குண்டான பதிலாக சொல்லப்பட வேண்டும். ஏனென்று சொன்னால், கடந்த காலங்களில் நம்மளுடைய செயலெல்லாம் ஒரு சிறிய வட்டத்திற்குள்ளாக மீண்டும் மீண்டும் சுழன்று கொண்டே இருக்க தவிர அந்த வட்டத்தை தாண்டி நாம் வெளியே வருவது கிடையாது.
எல்லைகளை தாண்டுவது கிடையாது. நமக்கென்ற ஒரு பவுண்டரியை செட் பண்ணி, ஒரு எல்லையை செட் பண்ணி அந்த வட்டத்திற்குள்ளாக மீண்டும் மீண்டும் நாம் சுழன்று கொண்டிருக்கின்றோமே தவிர, அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் எப்படியெல்லாம் வாழ சொன்னாலும் அதன்படி நாம் வாழ்கின்றோம்னா நிச்சயமாக இல்லை. வாழ்க்கை வட்டங்கள் என்பது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கின்றது. சிலருடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னா, காலையில எழுந்திருச்சு ஃபஜ்ர் தொழுகையை தொழுதுட்டு குர்ஆன் ஓதிவிட்டு பின்னர் தன்னுடைய உலகத்தினுடைய பொருளாதாரத்தை நோக்கி செல்கிறாங்க. அது தன்னுடைய உலகத்தினுடைய படிப்பை நோக்கி செல்கின்றார்கள். அதற்கப்புறம் மீண்டும் அடுத்தடுத்து வரக்கூடிய எல்லா வக்துகளிலும் நேரத்தில் அந்த தொழுகையை நிறைவேற்றாங்க. மீண்டும் இரவு வீட்டுக்கு வந்து உறங்கிட்டு மீண்டும் காலைல ஃபஜ்ர் கெஞ்சி கிளம்புறாங்க. அந்த சைக்கிள் தொடருது. இன்னும் சிலருடைய வட்டம் காலையில ஃபஜ்ர் தொழுகைக்கு எழுப்பப்பட்டு எந்திரிக்க மாட்டாங்க. அவங்க ஒருத்தவங்க எழுப்பணும், எழுந்திருச்சு அவங்கள வீட்டை விட்டு அனுப்பிச்சு வைக்கணும். போயிட்டு தொழுதுட்டு அரை தூக்கத்தோடு தொழுதுட்டு பின்னங்கால் பெரல் அடிக்க தூக்கு இந்த பக்கம் ஓடி வந்து உறங்கிவிட்டு பின்னுடைய உலகத்தின் பால் செல்வதற்காகவோ அல்லது படிப்பிற்காகவோ செல்வது. அடுத்தடுத்து வரக்கூடிய எந்த வக்துக்குனான தொழுகையும் தொழாம மீண்டும் வீட்டுக்கு வந்து உறங்கிவிட்டு தூங்கிட்டு காலையில் எந்திரிச்சு திரும்ப தொழுகைக்கு எழுப்பப்பட்டு போறது. இப்படி ஒரு சிலருடைய வட்டம். இப்படி இந்த வட்டத்திற்குள்ளாகவே நாம் சுழண்டு கொண்டு இருக்கிறோமே தவிர, இதை தாண்டி இஸ்லாம் நமக்கு என்னென்ன சட்டத்திட்ட சொல்லியிருக்கிறோம், எப்படியெல்லாம் நம்ம வாழ சொல்லியிருக்கோம், அதன்படி தற்போதைய காலங்களில் நம்முடைய வாழ்க்கை கிடையாது. நாம் சொர்க்கத்தை இலக்காக வைத்து பயணம் செய்கின்றோம். அப்பேற்பட்ட நமக்கு அல்லாஹ் சொல்றான், சொர்க்கம் உனக்கு வேண்டுமா, அப்படி என்றால் நீ இந்த காரியத்தை செய். முப்பத்தி மூன்றாவது அத்தியாயம் முப்பத்தி ஆறாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், உமைத்தில்லாஹே வரசூலஹு, யார் அல்லாஹ்வுக்கும் அவனுக்கும் கட்டுப்பட்டு நடக்கிறாங்களோ, அல்லாஹும் அல்லாஹ்வுடைய வார்த்தைக்கு உயிர் கொடுக்கிறாங்களோ, அவர் மகத்தான வெற்றியை பெற்று விட்டார்கள். நாம் மகத்தான வெற்றிக்கு சொந்தக்கார ஆகணும். அந்த சொர்க்கத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் சொன்னால் வெற்றி பெற்ற நபர்களாக நாம் ஆகணும். அல்லாஹும் அல்லாஹ் தூதரும் நமக்கு என்னென்ன சட்டத்தை சொல்லியிருக்கிறாங்களோ அதன்படி வாழணும். சொல்லப்பட்டிருக்க ஒவ்வொரு உபதேசத்திற்கும் உயிர் கொடுக்கக்கூடிய நபர்களாக இருக்கணும். உண்மை முஸ்லிம்களாக நம்முடைய வாழ்க்கை பயணத்தை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். ரொம்ப சிறிய சிறிய அமல் எல்லாம் நமக்கு சர்வசாதாரணமாக இருக்கு, அதை அலட்சியப்படுத்திட்டு போயிடும். ஒன்றுமே கிடையாது. நம்முடைய மர்க்கஸ்க்கு இப்ப மூணு மாடி ஏறி வந்திருக்கிறோம். அப்படி ஏறி வரும் பொழுது அல்லாஹ் அக்பர் என்ற வார்த்தையை சொல்லி ஏறி வந்த நபர் எத்தனை பேர்?
யோசிச்சு பாருங்க, இதுதான் நம்மளுடைய வாழ்க்கையோட நிலை. இஸ்லாமுக்கு என்னென்ன சட்டத்தை சொன்னாலும் சரி, கட்டளையை சொன்னாலும் சரி, உபதேசத்தை சொன்னாலும் சரி, போதனையை கூறினாலும் சரி, நமக்கு என்ன தோதுவா இருக்கும் அதை மட்டும் கேட்டுட்டு போறோம். அல்லாஹ் ஏத்துக்கிட்டோம், அல்லாஹ் தூதரை ஏத்துக்கிட்டோம், தொழுகிறோம், அது மட்டும் போதுமா? இன்னும் பல்வேறு விதமான உபதேசங்கள் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அவை அத்தனைக்கும் உயிர் கொடுக்கக்கூடிய நபர்களாக, ஒவ்வொரு கட்டளையும் செயல்படுத்தக்கூடிய மக்களாக இருக்கணும். இன்னும் இந்த ஜும்மாவுடைய தொழுகையை முடிச்ச உடனே தொழ வேண்டிய நான்கு நான்கு ரக்காய் தொழுகைய எத்தனை பேர் தொழுவோம்? அதில் அழிச்சு போக்கு காட்டுறோம். இப்படி நம்முடைய வாழ்க்கையில நாம ஒரு வட்டத்தை அமைத்துக் கொண்டு அதே சொல்லுகின்றோமே தவிர இஸ்லாம் நமக்கு சொல்லியிருக்கிற ஒவ்வொரு சட்டத்தையும் நாம் பின்பற்றுறது கிடையாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதையும் சொல்லி காட்டுறான். முப்பத்தி மூன்றாத்தையும் நாற்பத்தி ஓராம் வசனத்துல அல்லாஹ் சொல்லும் பொழுது, உமன் அஸல்லாஹு வ ரசூலுஹு, யார் அல்லாஹ்வுக்கும் அவனது தூதருக்கும் மாறு செய்றாங்களோ அவர்கள் பகிரங்கமான வழிகேட்டில் இருக்கிறாங்க. நாம் குறித்து வைத்துக் கொள்ள வேண்டும். நாமே அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொன்ன அடிப்படையில வாழல அப்படின்னா, நம்முடைய வாழ்க்கை பயணத்தை அமைத்துக் கொள்ளவில்லை என்று சொன்னால், நாம் வழிகேடுடைய பாதையை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். அதனுடைய துவக்கத்திலே நம்ம சென்று கொண்டிருக்கிறோம் என்பதை உணரக்கூடிய மக்களாக இருக்கணும். உள்ள போயிட்டு வழிகேடுடைய பாதையிலே சென்றதற்கு பின்னால் தான் மனம் போன போக்கிலே வாழ்ந்துட்டு ஊரா சொல்லக்கூடிய பேச்சையெல்லாம் கேட்டு தான் வாழ்க்கையை அமைத்து விட்டு நாளை மறுமை நாள்ல சில மக்கள் புலம்புவாங்களாம். முப்பத்தி மூன்றாத்தையும் அறுபத்தி ஆறாம் வசனத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுறேன், யௌமத்து கல்லபு உஜூஹும் ஃபின்னார், நாளை மறுமை நாளில் நரகங்களில் முகம் புரட்டப்படக்கூடிய அந்த நாளில் யக்கூலூன யா அலைத்தனி அத்தான அல்லாஹ் வ அத்தான ரசூலுல்லாஹ், நாங்கள் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு இருக்க வேண்டுமே, அல்லாஹ்வுடைய தூதருக்கு நாங்கள் கட்டுப்பட்டு இருக்க வேண்டுமே. இன்னா அத்தானா வ சாத்தனா வ குபரான, மாறாக முன்னோருக்கும் இமாம்களுக்கு கட்டுப்பட்டோமே, பெரியார்களுக்கு கட்டுப்பட்டோமே, கேட்பார் பேச்சை கேட்டுட்டோமே. ஃபஅலல்லுன சபீலா, அவர்கள் வழியெடுத்து விட்டார்களே. ரப்பனா லியைனி அதாபைன், இறைவா அவருக்கு இருமடங்கு வேதனை அளிப்பாய் என்று மறுமையில கதறுவாங்களாம், புலம்புவாங்களாம். யார் அல்லாஹும் அல்லாஹ்வுடைய வார்த்தைக்கு உயிர் கொடுக்காம ஊரார் பேச்ச கேட்டு தம் மனம் போன போக்குல போனாங்களும் அவருடைய கதறலை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுறான். நிச்சயமாக அப்படி கதறக்கூடிய மக்களாக நாம் ஒரு காலத்திலும் ஆகிவிடக் கூடாது. இந்த உலகத்துல வாழும் பொழுது அல்லாஹும் அல்லாஹ் தூதரும் என்னென்ன சொல்லி இருக்கிறானோ அந்த கட்டளைக்கு உயிர் கொடுத்து அதன்படி நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடிய நபர்களாக அதன்படி வாழ்ந்து அந்த மகத்தான வெற்றிக்கு சொந்தக்காரராக சுவனத்தை பெற்றுக் கொள்ளக்கூடிய மக்களாக இருக்கணும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுறான், லக்கது கானலக்கும் ஃபீ ரசூலுல்லாஹி உஸ்வத்துல் ஹஸனா, உங்களுடைய தூதரிடத்துல உங்களுக்கு அழகான முன்மாதிரி இருக்கின்றது. அல்லாஹ் தன்னுடைய வாழ்க்கையை நம்ம புரட்டி பார்த்தோம் சொன்னா, மார்க்கம் சார்ந்த விஷயமாக இருந்தாலும் சரி, உலகம் சார்ந்த விஷயமாக இருந்தாலும் சரி, அவ்வளவு படிப்பினைகள் அவருடைய வாழ்க்கையிலே நமக்கு இருக்கு. எந்த ஒரு காரியத்தை செய்யும் பொழுதும் அல்லாஹ்வை முன்னிலைப்படுத்த வேண்டும் என்பதற்கு அல்லாஹ் தூதர் அழகான ஒரு முன்மாதிரி. அப்படி அல்லாஹ்வை முன்னிலைப்படுத்தணும்னு சொன்னா அந்த அல்லாஹ்வை முன்னிலைப்படுத்திய காரணத்தினால் நாம் வெற்றி பெறுவோம். அந்த இடத்துல அல்லாஹ் பாதுகாப்பான் என்பதற்கு அழகான உதாரணம். அல்லாஹ்வுடைய தூதர் போர்க்களத்தை முடிச்சுட்டு வராங்க. ஊருக்கு செல்வதற்கு வெகு தூரம் பயணிச்சு போகணும். ஆகலால் ஒரு பள்ளத்தாக்குல தங்குறாங்க. அவரவர் அவரவருடைய இருப்பிடத்தை நோக்கி செல்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய வாளை மரத்துடைய கிளையில தொங்க விட்டுட்டு உறங்குறாங்க. சிறு நேரம் கழித்து ஒரு சத்தம் கேட்குது. மக்கள் எல்லாம் அல்லாஹ்வுடைய கூடாரத்தை நோக்கி இருப்பிடத்தை நோக்கி வராங்க. அல்லாஹ்வுடைய தூதருக்கு அருகாமையிலே ஒரு நபர் பதட்டத்தோடு அமர்ந்திருக்கிறாங்க. அல்லாஹ் தூதர் கரத்திலே வாள் இருக்கு. சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ் தூதரே யார் இவரு, ஏன் பதட்டமா அமர்ந்திருக்கிறாங்க, நீங்க ஏன் கையில வாள் ஏந்திட்டு இருக்கீங்க? அப்ப அல்லாஹ் தூதர் சொன்னாங்க, நான் உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது, நான் தூங்கிட்டு இருக்கும் பொழுது என்னுடைய வாளை எனக்கு எதிராக திருப்பி விடுகிறேன். என் வாளை எடுத்து என் கழுத்துல வச்சு, முகமதே ஊர் ஊரா போய் பிரச்சாரம் பண்ணீங்க, மக்களுக்கு நன்மை எடுத்து சொன்னீங்க, தீமை எடுத்து தடுத்தீங்க, இப்ப என்கிட்ட இருந்து உங்களை காப்பாற்றும் சக்தி படைத்தவர் யார்? அவர் நினைக்கிறாங்க, சுத்தி முத்தி யாருமே இல்லை, என்னதான் சொல்லுவாங்க நினைக்கிறாங்க. ஆனா அல்லாஹ் தூதர் சொன்னாங்க, என்னுடைய ரப்பு என்ன காப்பாத்துவான், என் அல்லாஹ் என்ன காப்பாத்துவான். சொன்ன உடனே உள்ளம் பதறுது. வாளை கீழே போட்டுட்டு ஒரு மூலையில போய் அமர்ந்து கொள்கின்றார்கள். ஓரமா அமர்ந்திருக்கிறாங்க, பதட்டத்தோடு இருக்கிறாங்க. சொன்ன உடனே சஹாபாக்கெல்லாம் கொந்தளிக்கிறாங்க, அவர் கொலை செய்வதற்காக துணிகிறாங்க. அல்லாஹ் தடுத்தாங்க, வேண்டாம், அவர் விட்டுருங்க. தன்னை கொல்ல வந்த நபர் இருந்தாலும் சரி, அவர் மீதும் அன்பு செலுத்துறாங்க. தனக்கு ஏற்பட்ட இக்கட்டான சூழ்நிலையில அல்லாஹ் முன்னிலைப்படுத்தினாங்க, அல்லாஹ் காப்பாத்தணும். இப்படி அல்லாஹ்வுடைய வாழ்க்கையை நம்ம புரட்டி பார்த்தோம் சொன்னா, எடுத்து பார்த்தோம் சொன்னா, ஒவ்வொரு விஷயத்திலும் அவ்வளவு படிப்பினைகள் இருக்கு.
பிறருடைய கஷ்டத்தை பார்த்து நாம என்றைக்காவது துடிதுடிச்சு போயிருக்கிறோமா? நம்மளுடைய சகோதரன் ஒருவர் கஷ்டப்படுறாங்க, துன்பப்படுறாங்கன்னா அதை பார்த்து நம்மளுடைய உள்ளம் பதறுமா? பதறாது. அது அசால்ட்டா சர்வ சாதாரணமாக அது கடந்து போகும். ஆனா அல்லாஹ் தூதர் பதறாங்க. அல்லாஹ் தூதர்கிட்ட ஒரு கூட்டத்தினர் வராங்க, கழுத்துல வாழை தொங்க விட்டுட்டு அரை ஆடையோடு அல்லாஹ் தூதருடைய சபைக்கு வராங்க. அந்த கூட்டத்தை பார்த்த உடனே அல்லாஹ் தூதர் முகத்துல ஒரு பதட்டம். வீட்டுக்குள்ள போறாங்க, ஏதாவது இருக்கான்னு பாக்குறாங்க, எதுவுமே இல்லை. வெளியில வந்து பிலால் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, தொழுகைக்காக அழைப்பிடுங்க. தொழுகைக்காக அழைப்பு எடுக்கப்படுது. தொழுகையை முடிச்ச உடனே அல்லாஹ் ஒரே நிறுத்துறாங்க, நீங்க எல்லாம் ஒரு தாய் மகன், உங்களை ஒருத்தருக்கு ஒரு சிரமம் சொன்னா இன்னொருவரை பார்த்து துருதுருச்சு போகணும். உங்க இடத்துல கூடிய தங்க காசுல இருந்து தர்மம் செய்யுங்க, உங்க இடத்துல கூடிய வெள்ளி காசுல இருந்து தர்மம் செய்யுங்க. மக்கள் போறாங்க, தன்னால் இயன்ற அளவுக்கு எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து என்ன சபைக்கு முன்னாடி வைக்கிறாங்க. ஒரு அன்சாரி தோழர் தூக்க முடியாம மூட்டை நிறைய பொருட்களை எடுத்துட்டு வராங்க. பார்த்த உடனே எல்லா சஹாபாக்களும் போறாங்க, என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து அந்த கூட்டத்துக்கு முன்னாடி வைக்கிறாங்க. இரண்டு மலைகளை போல அது குவிந்திருக்கு. அதை பார்த்ததற்கு பின்னால் தான் அல்லாஹ் தூதருடைய முகத்திலே சிறு புன்னகை பூக்கு, சிரிக்கிறாங்க. அது வரைக்கும் பதட்டமா இருக்கிறாங்க, என்னோட சகோதரன் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறானே, இப்படிப்பட்ட ஒரு நிலையில இருக்கிறானேன்னு அவங்கள நினைச்சு பதறாங்க உள்ளம். நம்ம என்றைக்காவது அப்படி இருக்கிறோமா? தாங்கிட்டே வேலை பார்த்த நபரிடத்துல சீ என்று கூட ஒரு வார்த்தையை சொன்னது கிடையாது. ஆனால் நாமே எவ்வளவு கேவலப்படுத்த முடியுமோ, கஷ்டப்படுத்த முடியுமோ, மனசு நோகடிக்க முடியுமோ அவ்வளவு வார்த்தைகளை கொட்டி தீர்க்கிறோம். அவங்களும் மனுஷன் தானே, அவங்களுக்கு சுயமரியாதை ஒண்ணு இருக்குல்ல, அதெல்லாம் பாக்குறது இல்லை. அவங்கள அடிமை மாதிரி ட்ரீட் பண்றோம். எண்ணற்ற பல வார்த்தைகளை அவங்க மீது கொட்டி தீர்க்கிறோம். வீட்டுல ஒரு டென்ஷனு, வெளியே இருக்கிற எல்லா டென்ஷனும் வேலை செய்யற மக்கள்கிட்ட காட்டு. அல்லாஹ் ஒரு வார்த்தை தவறுதலாக பேசியது கிடையாது. இப்ப நாம் அதை அல்லாஹ்விடத்திலிருந்து படிப்பணியாக பெற்றுக்கொள்ளணும். அல்லாஹ்வுடைய வாழ்க்கையை புரட்டி பார்த்து நம்முடைய வாழ்க்கையை நாம் பக்குவப்படுத்தக்கூடிய மக்களாக, சீர்படுத்தக்கூடிய மக்களாக அல்லாஹ்வுடைய வாழ்க்கையை பத்தி கேட்கும் போது அல்லாஹ்வுடைய தூதர் இஸ்லாம் எப்படி சொல்லி இருக்கிறோம், குர்ஆனாக வாழ்ந்திருக்கிறாங்க. அப்படி நாம நம்மளுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளணும். என்னென்ன கட்டளைகள் சொல்லப்பட்டிருக்கோம் அந்த கட்டளைகளுக்கு உயிர் கொடுக்கக்கூடிய நபர்களாக, ஒவ்வொரு விஷயத்தையுமே கடைபிடிக்கக்கூடிய நபர்களாக இருக்க வேண்டும்.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு அருட்கொடைகளை கொடுத்திருக்கிறான் அப்படின்னா அந்த அருட்கொடைகளை குறித்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேள்வி கேட்பான். செல்வத்தை கொடுத்திருக்கிறானா அந்த செல்வம் என்பது நமக்குண்டான ஒரு சோதனை தான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன் திருமறை குர்ஆனிலே பதினெட்டாவது அத்தியாயத்துடைய நாற்பத்தி ஆறு வசனத்திலே அல்லாஹ் சொல்லும் பொழுது, அல் மாலு வல் பனூனே ஜீனத்துல் ஹயாத்தி துன்யா, செல்வமும் பிள்ளைகளும் இந்த உலகத்துடைய கவர்ச்சி, இந்த உலகத்துடைய அலங்காரமே என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுறான். அதன் பால் நீ சென்று விடாத. போகும் பொழுது நாம் எதையும் கொண்டு போக போறது கிடையாது, அந்த செல்வத்தை எடுத்துட்டு போக போறது கிடையாது. வாழ்ற காலத்துல நாம் அந்த செல்வத்தை கொண்டு நன்மையில சம்பாதித்து அதை கொண்டு செல்லக்கூடிய மக்களாக இருக்கணும். ஒன்றை நாம் நன்றாக விளங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். நாம் வரும் பொழுது எதுவும் எடுத்துட்டு வரல, வரும் பொழுது நம்மளோட இருந்து செல்வம் வரல, போகும் பொழுது எந்த செல்வத்தையும் கொண்டு போக போறது கிடையாது. நடுவுல என்ன எந்த எந்துன்னு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திட்டவட்டமா சொல்றான், உன்கிட்ட இருக்க பொருளாதாரம் அது உன்னுடைய பொருளாதாரம் கிடையாது, அது நான் உனக்கு கொடுத்துருக்க பொருளாதாரம். நான் எப்பெல்லாம் கேட்கிறனோ அப்பெல்லாம் நீ கொடுக்கணும். அல்லாஹ் திட்டவட்டமாக சொல்லிட்டான். நம்ம கிட்ட இருக்கிற காசு அல்லாஹ்வுடைய காசு தான். அந்த பொருளாதாரம் நம்ம இடத்துல இருக்கும் பொழுது அதை கொண்டு எப்படியெல்லாம் நன்மையை சம்பாதிக்க முடியுமோ அப்படி சம்பாதித்து வைத்துக் கொள்ளக்கூடிய நபர்களாக இருக்கணும். இல்ல நாம் அப்படி வாழல, இஸ்லாமுக்கு சொன்ன அடிப்படையில செல்வத்தை நம்ம செலவு பண்ணலைன்னா மறுமையில புலம்பக்கூடிய புலம்பலை பற்றி தான் கிட்ட இருக்கிற பொருளாதாரத்தை வைத்து எதுவுமே செய்ய முடியல நான் புலம்புவான். நாளை மறுமை நாள்ல சில மக்களுக்கு இடது கையில அவனுடைய புத்தகம் கொடுக்கப்படும். அப்படி இடது கரத்துல புத்தகத்தை பெற்றுக்கொண்டு புலம்புவானா, இந்த புத்தகம் என்னது, இது எனக்கு வழங்கப்பட்டிருக்கு, இது எனக்கு கொடுக்காம இருந்திருக்கலாமே, என்னுடைய இந்த உலக வாழ்க்கையோடு என்னுடைய முடிவு இருந்திருக்க கூடாதா, ஏன் எனக்கு திரும்ப உயிர் கொடுத்தானே அன்றைக்கு புலம்புவானா. அன்னி மாலையா, என்னுடைய செல்வம் என்ன காப்பாத்தல, ஹலக்கண்ணி சுல்தானியா, என்னுடைய பதவி என்ன காப்பாத்தல, அந்த நேரத்துல புலம்புவானா. நான் செல்வம் வச்சிருந்தேன், அந்த செல்வம் என்ன காப்பாத்தலையே, ஏன் அதை கொண்டு நான் அல்லாஹ் அல்லாஹ் சொன்ன அடிப்படையில வாழல, மனம் போன போக்குல வாழ்ந்துட்டேன். இன்றைக்கு அந்த செல்வத்தை வைத்து என்னால் எதையும் என்னை நான் தற்காத்துக் கொள்ள முடியல.
இப்ப இந்த உலக வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த ஒரே ஒரு பயிற்சி கூடாரத்திலே அல்லாஹும் அல்லாஹ் தூதரும் எப்படி நமக்கு வாழ சொன்னாலும் அப்படி வாழ்ந்து செல்வத்தை சீராமுள்ளே செலவழித்து அல்லாஹ் தந்த அந்த அருளை கரெக்டாக சீரான சரியான முறையில பயன்படுத்தக்கூடிய மக்களாக இருக்கணும். அதே போல அல்லாஹ் நமக்கு அறிவை கொடுத்திருக்கிறானா, ஞானத்தை கொடுத்திருக்கிறானா, அதை சரியான முறையில செலவு செய்யக்கூடிய மக்களாக இருக்கணும். அதை வைத்து பெருமைக்கூடிய மக்களாக ஒரு காலத்துல நம்ம இருந்து விடக்கூடாது. நாளை மறுமை நாள்ல மூன்று சார அல்லாஹ்கிட்ட வருவாங்க. ஒருவர் அல்லாஹ்வுடைய பாதையிலே போர் செய்து தன் உயிரை விட்டவங்க ஷஹீத் வருவாங்க. அவர்கிட்ட அல்லாஹ் கேட்பான், நான் உனக்கு உடல் வலிமையை கொடுத்தேனே, உடல் பலத்தை கொடுத்தேனே, அதை வச்சு நீ என்ன பண்ணேன்? இறைவா, நீ எனக்கு கொடுத்த உடல் வலிமை வைத்து பலத்தை வைத்து நான் உன்னுடைய பாதையில நான் வந்துட்டு அறப்போர் புரிஞ்சேன். இஸ்லாத்தில் அழிக்கணும்னு யார் யார் கங்கணம் கட்டி அழிஞ்சாங்களோ அவங்களுக்கு எதிராக நான் வாள் ஏந்தினேன், வில்லு ஏந்தினேன், இதெல்லாம் உன்னுடைய திருப்திக்காக உன்னுடைய திருப்பொருத்தத்துக்காக செஞ்சேன்னு சொல்லும் பொழுது அல்லாஹ் சொல்லுவான், நம் கதப்த, நீ பொய் சொல்ற, நீ போர் செஞ்ச எதற்காக செஞ்ச? மக்கள் உன்னை பாராட்ட வேண்டும், மக்கள் உன்னை போற்றி புகழ வேண்டும் என்பதற்காக செஞ்ச. அது உனக்கு உலகத்திலே கிடைச்சிருச்சு. இன்றைக்கு இந்த மறுமை நாள்ல அதனால உனக்கு எந்தவித பொருத்தமும் கிடையாது, நீ சென்ற நரகத்துக்கு போ என்று அல்லாஹ் சொல்லிடுவோம். அடுத்து கல்விமான் வருவார், அல்லாஹ் அறிவு அதிகமாக கொடுத்திருப்பான், அவங்க வருவாங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் அல்லாஹ் அதே போல கேள்வி கேட்பான், உனக்கு நான் அறிவை கொடுத்தேனே, ஞானத்தை கொடுத்தேனே, அதை வச்சு நான் என்ன பண்ணேன்? இறைவா, நீ எனக்கு கொடுத்த கல்வி ஞானத்தை வைத்து நான் எல்லா மக்களுக்கும் இந்த மார்க்கத்தை எடுத்து சொன்னேன், நீ எனக்கு கொடுத்த அறிவை எல்லா மக்களுக்கும் நான் பகிர்ந்தேன். எதற்காக? உன்னோட திருப்தியை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும், உன்னோட திருப்பொருத்தத்தை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக செஞ்சேன்னு சொல்லும்போது அல்லாஹ் சொல்லுவான், நான் நீ பொய் சொல்ற, நீ பொய் சொல்ற, நீ செஞ்ச எதற்காக செஞ்ச? மக்கள் உன்னை போற்ற வேண்டும். இவங்களை மாதிரி ஒருத்தங்க பயான் பேச முடியுமா? இவங்களை மாதிரி ஒருத்தங்க மக்களுக்கு உபதேசம் பண்ண முடியுமா என்பதற்காக நீ செஞ்ச. அதனால உனக்கு இந்த உலகத்துல எதுவுமே, இந்த மறு உலகத்துல எதுவுமே கிடையாது, நீ போ நரகத்துக்கு என்று அல்லாஹ் சொல்லிடுவான். அடுத்து செல்வந்தர் வருவார், அவர்கிட்ட அல்லாஹ் கேட்பான், உனக்கு நான் செல்வத்தை கொடுத்தேனே, அதை வச்சு நீ என்ன பண்ண? இறைவா, நீ எனக்கு கொடுத்த செல்வத்தை வைத்து நான் எல்லா மக்களுக்கும் தான தர்மம் பண்ணேன், கஷ்டக்கூடிய மக் கஷ்டப்படக்கூடிய மக்களுக்கு பொருளாதாரத்தை கொடுத்து அவளை கஷ்டத்தை நான் தீர்த்து வச்சேன்.
எதற்காக செஞ்சேன்? உன்னுடைய திருப்திக்காக, உன்னுடைய திருப்பொருத்தத்துக்காக மட்டும்தான் செஞ்சேன்னு சொல்லும் பொழுது அல்லாஹ் சொன்னான், கஸ்ஸப்த, நீ பொய் சொல்ற. எதற்காக செஞ்சேன்? மக்கள் உன்னை மெச்ச வேண்டும் என்பதற்காக செஞ்சேன், மக்கள் உன்னை பாராட்டுவதற்காக செஞ்சேன். கொடை வள்ளல் இவரை மாதிரி ஒருத்தனே தர்மம் செய்ய முடியுமானே, மக்கள் உன்னை பாராட்டணும் என்பதற்காக செஞ்சேன். மக்கள் உன்னை பாராட்டி விட்டார்கள், அதனால் உனக்கு இந்த மறு உலகத்துல எதுவுமே கிடையாது என்று அல்லாஹ் சொல்லிடுவான். யோசிச்சு பாருங்க, சிந்திச்சு பாருங்க. இந்த மூன்று அருட்கொடைகள், பலம், செல்வம், கல்வி ஞானம், மூணு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொடுத்தா அதை எப்படி தவறான வழியில உபயோகப்படுத்தி மறுபடியும் நஷ்டத்தை அடைந்தாங்க. அல்லாஹ் நமக்கு ஒரு அருட்கொடையை கொடுத்திருக்கிறானா அதை வச்சு நாம் பெருமை அடிப்பதற்கு நமக்கு தகாது. அப்படி நம்ம பெருமை அடிக்கிறோம் சொன்னா அல்லாஹ்வின் பால் நாம் சிறுமையடைந்த மக்களாக அல்லாஹ் நம்ம தூக்கி வீசிடுவான். அல்லாஹ் நமக்கு காசு பணம் கொடுத்தாலும் சரி, அறிவை கொடுத்தாலும் சரி, நாம அதை வச்சு ஒரு காலத்திலும் பெருமை அடிக்கக்கூடிய நபராக இருந்து விடக்கூடாது. அல்லாஹ் நமக்கு தந்த ஞானத்தை வைத்து, செல்வத்தை வைத்து எப்படியெல்லாம் அல்லாஹ் வாழ செய்திருக்கிறானோ அப்படி வாழணும். அதை விட்டுட்டு உலகத்துடைய சொற்ப இன்பத்திற்கு மக்கள் நம்ம பாராட்டணும், அந்த நேரத்துல மனசு குழு குழுன்னு இருக்கிறதுக்காக நம்ம செஞ்சிட்டோம் அப்படின்னா மறுமை நாள்ல ஒண்ணுமே கிடைக்காது, நரகம் தான் கிடைக்கும். இப்ப நாம் இந்த உலகத்துல வாழும் பொழுது எப்படியெல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வாழ சொல்லியிருக்கிறானோ அப்படி நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடிய நபர்களாக இருக்கணும். சிலருடைய கேள்வி நம்மை நோக்கி வருது, மறுமைக்காக வாழுங்க, மறுமைக்காக வாழுங்கன்றீங்களே, இது என்ன ஒரு ஜெயிலா இது? ஏன் இவ்வளவு கட்டுப்படுத்துறீங்க? ஏன் அல்லாஹ் அப்படியே நம்ம சொல்றான்? அல்லாஹ் அப்படின்னா அதுதான் நமக்கு சொல்றான், அத்துன்யா சிஜ்னுல் முஃமினின் வ ஜன்னத்துல் காஃபிரின். இந்த உலக வாழ்க்கை என்பது முஸ்லிம்களுக்கு சிறைச்சாலை. இப்படிதான் நீ வாழணும், இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தாதான் உனக்கு சொர்க்கம் கிடைக்கும்னு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தெல்ல தெளிவா சொல்லிட்டான். இது சிறைச்சாலை தான். நான் சொல்லிருக்க கண்டிஷன்ஸ் அடிப்படையில தான் வாழ்க்கை நீ அமைத்துக் கொள்ள வேண்டும். இல்லை நான் நிம்மதியா வாழணும், நான் என்னுடைய மனம் போன போக்குல போகணும். ஒரு ஜன்னத்தில் காஃபிரின், காஃபிர்களுக்கு தான் இது சொர்க்கம், அவங்களுக்கு தான் இது, தான் மனம் போன போக்குல வாழ்ந்துக்கலாம். இப்ப நீ தேர்ந்தெடுத்துக்க. நாமே இந்த உலக வாழ்க்கை சிறைச்சாலையாக நினைத்து அல்லாஹும் அல்லாஹும் எப்படியெல்லாம் வாழ சொன்னாலும் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழணும். அப்படி நம்ம இந்த உலகத்துல சொற்பமான இந்த உலக வாழ்க்கையில, நிரந்தரமற்ற இந்த வாழ்க்கையில நாம சொன்னபடி வாழ்ந்துட்டோம்னா நிலையான வாழ்க்கையில, அழிவில்லாத வாழ்க்கையில அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வைத்திருக்கிற அந்த நாள்ல நான் நிம்மதியாக இருக்கலாம்.
அந்த நாட்களை ரொம்ப மகிழ்ச்சியாக ஆனந்தத்தோடு இன்பத்தோடு நாம் கழித்துக் கொள்ளலாம். அப்ப இந்த உலகத்துல கிடைக்கிற சின்ன சின்ன இன்பத்தை உதாசீனப்படுத்திட்டு உதறி தள்ளிட்டு நமக்காக காத்துட்டு இருக்கிற அந்த பெரும் இன்பத்திற்காக நாம் நம்முடைய வாழ்க்கையிலே பாடுபடக்கூடிய மக்களாக, அதற்குண்டான முயற்சிகளை செய்யக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும் என்று கூறி இந்த உரையை முடித்துக் வாக்கு. அஸ்ஸலாம். அன்பார்ந்த எல்லாம் அல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு இந்த மார்க்கத்தை கொடுத்திருக்கிறான். நாம் இந்த மார்க்க நமக்கு என்னென்ன விஷயங்களை சொல்லியிருக்கிறோம் அதை பற்றி அதிகமாக தெரிந்து கொள்ளக்கூடிய மக்களாக, தெரிஞ்சு கொண்டாதானே அதை பின்பற்ற முடியும். அப்ப அந்த தெரிந்து கொள்வதற்கான அதிகமான முயற்சிகளை நாம் செய்யக்கூடிய மக்களாக, மார்க்கம் குறித்து பேசப்படக்கூடிய சபைகளில் நாம் அதிகமாக நம்முடைய நேரத்தை செலவழிக்கக்கூடிய மக்களாக நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். எங்கெங்க பயானிச்சு நடத்தப்படுதோ, திருமண கூட்டம் பொதுக்கூட்டம் எங்கெல்லாம் நடத்தப்படுதோ, அல்லாஹ் அல்லாஹ்வும் சொன்ன உபதேசங்கள் எங்கெல்லாம் சொல்லப்படுதோ அங்கே நாம் சென்று நம்மளுடைய வாழ்க்கையில நாம் எப்படி வாழணும் என்பதை தெரிந்து கொண்டு அதன்படி வாழக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு பல கட்டளையை சொல்லியிருக்கிறார். அதிலே ஒரு கட்டளையாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மில் செல்வம் படைத்தவர்கள் உடலாலும் செல்வத்தாலும் வசதி பெற்றோம் என்று சொன்னால் நமக்கு அல்லாஹ் ஹஜ்ஜை கடமையாக்கி இருக்கிறான். அந்த ஹஜ் உம்ரா வழிகாட்டு நிகழ்ச்சியை நம்முடைய கிளையின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய மக்கள் முன்பதிவு செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.